ஓம் கம் கணபதாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. சொந்த வீடு அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஒரு கனவாக இருக்குங்க. சொந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதை பற்றின கவலை பெருசாக இருக்காது. ஆனால் சொந்த வீட்டில் வாழாமல் வாடகை வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே சொந்த வீடு அப்படிங்கிற ஒரு ஆசையும் லட்சியமும் இருக்கும். இந்த சொந்த வீடு கனவு சீக்கிரத்தில் நனவாகாதா, நாமும் சொந்தமாக ஒரு சிறிய வீடாவது வாங்கி போய் குடியிருக்க மாட்டோமோ அப்படிங்கிற கவலையும் ஆசையும் எல்லாருக்குமே இருக்கும். இந்த சொந்த வீடு கனவு நனவாகணும் அப்படின்னா மார்கழி மாதத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. மார்கழி மாதத்து வழிபாடு நமக்கு நிச்சயமாக சொந்த வீடு அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுக்குங்க. மார்கழி மாதம் அப்படிங்கிறது தெய்வீகமான மாதம். இந்த மாதத்தில் நம்ம என்ன வழிபாடு செய்தாலும், எந்த இறைவனை வழிபாடு செய்தாலும் அதற்கான பலன் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டிற்கான பலன் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவு சிறப்பான அற்புதமான மார்கழி மாதத்தில் நம்மளுடைய ஆசை கனவு ஒவ்வொன்றையும் நிறைவேற்றிக்கிறதுக்காக நம்ம வழிபாடு செய்யலாம். சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முறையில் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக சொந்த வீடு வாங்குவீங்க. சொந்த வீடு யோகம் நமக்கு கிடைக்குங்க. அடுத்த வருடம் மார்கழி மாதத்திற்குள்ளே நமக்கு அதற்கான ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலம், வீடு, விவசாய பூமி, தோப்பு இந்த மாதிரி இடம் சம்பந்தப்பட்ட அனைத்திற்கும் காரணகர்த்தாவாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாயின் அதிபதியாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நினைத்து தினம்தோறும் நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் சொந்த வீடு கனவு நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்கழி மாதத்தில் 1ஆம் தேதியிலிருந்து 29 நாளும், மொத்தம் 29 நாட்கள் இந்த மார்கழி மாதம் வருகிறது. தினம்தோறும் வெற்றிலை தீபம் ஏற்றி நம்ம பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சொந்த வீடு கனவு நனவாகுங்க. சொந்த வீடு லட்சியம் நிறைவேறும். சொந்த வீடு வாங்குகிற யோகம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இந்த வெற்றிலை தீபத்தை எந்த நேரத்தில் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலை வேளையில் தான் போடணும். மார்கழி மாதம் என்றாலே தெய்வீக மாதம், இறை மாதம், தெய்வ வழிபாடுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இறைவனிடத்தில் கேட்கிறப்ப அந்த வேண்டுதல் நமக்கு உடனடியாக நிறைவேறுங்க. செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் சொந்த வீடு நிச்சயமாக கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதை காட்டிலும் மார்கழி மாதத்தில் 29 நாளும் நாம் வெற்றிலை தீபம் நம் இல்லத்தில் ஏற்றி வழிபாடு செய்தால் நிச்சயமாக சொந்த வீடு யோகம் நமக்கு கிடைக்குங்க. இந்த வருடம் 30 நாளும் நீங்கள் இந்த 29 நாளும் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த வருடம் மார்கழி மாதத்தில் நீங்கள் நிச்சயமாக சொந்த வீட்டில் தான் குடியிருப்பீங்க.
தினம்தோறும் புத்தம் புதிய வெத்தலையில் தான் நம்ம தீபம் போடணுங்க. அதாவது நாளைக்கு தீபம் ஏற்றணும் அப்படின்னா இன்றைக்கே நீங்கள் வெற்றிலையை வாங்கி வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சமாக வெற்றிலை வாங்கி ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜிலையும் கூடி நம்ம வச்சு பயன்படுத்திக்கலாம். தினமும் புதிய வெத்தலை, அதாவது இந்த முதல் நாள் போட்ட வெற்றிலையை எடுத்துட்டு அடுத்த நாள் புதிதாக வெற்றிலை வைக்கணும். ஒரு சின்னதாக தாம்பூலம் எடுத்துக்கோங்க, பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. தட்டை நல்லா கழுவிட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு வெற்றிலை 6 வெற்றிலையும் நுனி உள்ளே வர்ற மாதிரியும் காம்பு வெளியே வர்ற மாதிரியும் வச்சுட்டு ஒரு சிறிய அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யுங்க. எனக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கேளுங்க. சொந்த வீடு கனவு நனவாகணும், அதற்கான வழியை காட்டு முருகப்பெருமானே. தினம்தோறும் இந்த வழிபாடு வையுங்க. 29 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுறீங்க. அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள், நாளையிலிருந்து 29 நாள், அதாவது இந்த மாதம் முடிகிற வரைக்கும் தினம்தோறும் நம்ம பூஜை அறையில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சத்தியமாக உங்களுக்கு சொந்த வீடு கிடைக்குங்க. நாளைக்கு காலையில் ஒரு வெற்றிலை தீபம் போடுறீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் அந்த தட்டையும் அந்த விளக்கையும் எடுத்து வச்சுட்டு அந்த வெற்றிலையை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிற வெற்றிலையை ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. புதிதாக வெற்றிலை வச்சு தீபம் போடுங்க திங்கட்கிழமை. இப்படி 29 நாளும் அந்த வெற்றிலையை எடுத்து எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுருங்க. 29 நாள் முடிஞ்சு 30வது நாள் இந்த வெற்றிலை கொண்டு போய் ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. இந்த முறையில் நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். நம்ம அன்றாடம் வழக்கம் போல் மார்கழி மாதத்தில் என்னெல்லாம் செய்வோமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இந்த வெற்றிலை தீபமும் போடுங்க. என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னா முதல்ல வாசல் தெளித்து கோலம் போடணும். துளசி மாடம் வச்சுருந்தோம் அப்படின்னா துளசி மாடத்துக்கு தீபம் ஏற்றி வைக்கணும். தினம்தோறும் நிலைவாசலில் ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வைக்கணுங்க. நம்ம இருக்கிறது வாடகை வீடாக இருந்தாலும் அந்த வீட்டை சொந்த வீடாக நினச்சி சுத்தப்படுத்தி நிலைவாசலில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து வாசலை நல்ல முறையில் சுத்தப்படுத்தி வாசலில் கோலம் போட்டு துளசி மாடத்துக்கு தீபம் ஏற்றி வைத்து பூஜை அறையில் நம்ம அன்றாடம் ஏற்றும் தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்துட்டு தினம்தோறும் நீங்கள் இந்த வெற்றிலை தீபமும் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானின் அருளால் நிச்சயமாக நமக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.